Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம். Isaiah chapter forty six verse four. இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். I will carry you, I will sustain you and I will rescue you. ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்நாள் வரைக்கும் உங்களை பாதுகாத்து உங்களை நேர்த்தியாக வழி நடத்தினது அவர்தான். அவர் சொல்கிறார், இனிமேலும் அவர் உங்களை பாதுகாத்து உங்களை வழி நடத்தி உங்களை நேர்த்தியான ஒரு பாதையில உங்களை கொண்டு போய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அதனால எதை குறித்து கவலைப்படாதீங்க. வாழ்க்கையை குறித்து யோசிச்சு யோசிச்சு சோர்ந்து போகாதீங்க. இந்நாள் வரைக்கும் ஏசப்பா தானே உங்களை வழி நடத்தினார், இனிமேலும் அவர் உங்களை வழி நடத்துவார். எல்லா தீங்குக்கும் விலக்கி உங்களை பாதுகாப்பார், உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். அதை விசுவாசிச்சு வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, எங்களை நாள் வரைக்கும் பாதுகாத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து எங்களை நீங்க வழி நடத்த போறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களை சந்தோஷமாக வாழ வைக்க போறதுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்க உங்களை விசுவாசிச்சு ஜெபிக்கிறோம்ப்பா, நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லா காரியங்களையும் ஏசப்பா கிட்ட தெரியப்படுத்தி அவர் கரத்துல கொடுத்துருங்க, அவர் பார்த்து கொள்வார். God bless you. Have a blessed day.